Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி. கவசமாய் காத்தருளும் சிவபெருமான் மகிழ்ந்து அருளிய மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தை நரசிம்மர் ஜெயந்தி என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். வால்மீகி ராமாயணத்தில் ஒரு காட்சி. ராவணன் மாரீசனிடம் சீதையை கவர்வதற்கு உதவி கேட்க, அப்போது தாடகை வதத்தின் போதே ராமபிரானின் பலத்தை அறிந்திருந்த மாரீசன் தாஸ்யாசா நரசிம்மஸ்ய சிம்மருஹஸ்ய பாமினி என்கிறான். அதாவது ராவணா, நீ யாரை கவர விரும்புகிறாயோ அவள் நரசிம்மனின் திருமடியில் இருப்பவள். இதனை நீ மறந்துவிடாதே. அது மட்டுமல்ல, நரசிம்மனை பகைத்து கொண்டால் உன் குலமே நாசமாகும் என்கிறான் மாரீசன். அதாவது சிங்க பெருமாளான நரசிம்ம மூர்த்தியின் ஆதரவில் இருப்பவர்களுக்கு ஏதேனும் தீங்கு விளைவித்தால் அவர்கள் குலம் கூண்டோடு அழியும் என்பது பொருள். அடியவர்களை விரைந்து வந்து கவசமாய் காப்பதில் வல்லவர் நரசிம்ம மூர்த்தி ஆவார். பாகவதத்தில் ஒரு திருக்காட்சி. அதில் யமதர்மன் தமது தூதுவர்களை அழைத்து எங்கெல்லாம் ஹரிநாம சங்கீர்த்தனம் கேட்கிறதோ அங்கெல்லாம் தலை வைத்து கூட படுக்காதீர்கள் என்று ஆணையிடுவான். அதற்கேற்ப தமது அடியவரான குழந்தை பிரகலாதனின் பக்திக்கும் அன்புக்கும் ஓம் நமோ நாராயணாய எனும் மந்திர ஒலிக்கும் கட்டுப்பட்டு பிரகலாதன் கூப்பிட்டவுடன் தூணிலே எழுந்தருளி இரணியனை அழித்தொழித்து பிரகலாதனை காத்தவர் நரசிம்மமூர்த்தி ஆவார். ஆம், நாளை என்பது இல்லை நரசிம்மனிடத்தில் என்பார்கள். அதாவது தம் அடியவர்களின் குரல் கேட்டு அவனுக்கு நாளை வரம் அருளலாம் என இருக்க மாட்டார் நரசிம்மமூர்த்தி. அந்த நிமிடமே வரம் தந்தருள்வார். அதாவது நரசிம்மனிடத்தில் உண்மையான பக்தி இருப்பின் எந்நேரமும் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் தப்பாமல் கவசமாய் காத்தருள்வான் நரசிம்மன். இப்படிப்பட்ட நரசிம்ம மூர்த்தியினை புகழ்ந்து போற்றி பாடியுள்ளார் சிவபெருமான். அப்பாடல் முழுவதும் மந்திரச் சொற்கள் பொதிந்து இருக்கின்றன. சிவபெருமான் நரசிங்கனை அவரது நரசிம்ம அவதார உக்கிரம் தணியும் விதத்தில் வெகு இதமாய் புகழ்ந்து பாடிய பாடல்களே மந்திர ராஜபத ஸ்தோத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு மேல் வேறு ஒரு மந்திரம் இல்லாததால் இதை மந்திர ராஜம் என்று அழைக்கிறார்கள். அதாவது மந்திரங்களின் ராஜா இந்த மந்திர ராஜபத ஸ்தோத்திரம்.
அனுதினமும் மந்திர ராஜபத ஸ்தோத்திரம் காலை, மதியம், மாலை என பாராயணம் செய்து நரசிம்மமூர்த்தியை வழிபட்டு வந்தால் தொடரும் தொற்று நோய்களும் அகன்று ஓடும். பில்லி, சூனியம், தொழிலில் பின்னடைவு, பகை, திருமணத்தடை, கடன் பிரச்சனை, வறுமை, குடும்பத்தில் குழப்பங்கள், யமபயம், உடல் நோய்கள், அண்டிய தோஷங்கள், அண்டிய பாவங்களும் அகன்றோடும். மன அமைதி, அழகு கிட்டும். நீங்காத செல்வம், வளமிக்க கல்வி, நீண்ட ஆயுள் கிட்டும் என மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தின் பலனும் கூறப்பட்டுள்ளது. அனுதினமும் மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தை காலை, மதியம், மாலை என பாராயணம் செய்து வந்தால் நரசிம்மமூர்த்தி உங்களையும் உங்கள் சந்ததியினரையும் கவசமாய் காத்து நிற்பார். பாராயணம் செய்ய வேண்டிய மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். மந்திர ராஜபத ஸ்தோத்திரம். ஸ்ரீ ஈஸ்வர உவாச. விருத்தோத் புள்ள விசாலாட்சம் விபக்ஷ க்ஷய தீட்சிதம் நிநாத த்ரஸ்த விச்வாண்டம் விஷ்ணும் உக்ரம் நமாம்யகம் சர்வை ரவத்யதாம் பிராப்தம் சபலௌகம் திதே சுதம் நகாக்ரை சகலீசக்ரே யஸ்தம் வீரம் நமாம்யகம் பதா வஷ்டப்த பாதாளம் மூர்த்தா விஷ்ட திரிவிஷ்டபம் புஜ பிரவிஷ்டாஷ்ட திசம் மகாவிஷ்ணும் நமாம்யகம் ஜோதியம் செர்கேந்து நக்ஷத்திர ஜுவலானாதீன் எனுக்ரமாத் ஜுவலந்தி தேஜசா யஸ்யதம் ஜுவலந்தம் நமாம்யகம் சர்வேந்திரியை ரபி வினா சர்வம் சர்வத்திர சர்வதாயோ ஜானாதி நமாம் யாத்தியம் தமகம் சர்வதோமுகம் நரவத் சிம்ஹவச்சைவ யஷ்ய ரூபம் மகாத்மனக மகாசடம் மகாதம்ஷ்ட்ரம் தம் நரசிம்ஹம் நமாம்யகம் என்னாம ஸ்மரணாத் பீதக பூத வேதாள ராட்சசः ரோகாத்யாச்ச பிரணச்சியந்தி பீஷணம் தம் நமாம்யகம் சர்வோபியம் சமாச்ரித்ய சகலம் பத்ரமச்னுதே ஸ்ரீயா ச பத்ராய ஜூஷ்ட யஸ்தம் பத்ரம் நமாம்யகம் சாக்ஷாத் ஸ்வகாலே சம்பிராப்தம் மிருத்யும் சத்ரு கணான்விதம் பக்தானாம் நாசயேத் யஸ்து மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம் நமஸ்காராத்மகம் யஷ்மை விதாய ஆத்ம நிவேதனம் தியக்தது கோகிலான் காமான் அச்னந்தம் தம் நமாம்யகம் தாசபோதः ஸ்வதः சர்வே ஹ்யாத்மானக பரமாத்மனக அதோகமபி தே தாசக இதி மத்வா நமாம்யகம் சங்கரேன ஆதராத் பிரக்தோம் பதானாம் தத்துவ நிர்ணயம் த்ரிசந்தியம் எப்படே தஷ்ய ஸ்ரீர்வித் யாயுஷ்ச வர்ததே இதி ஸ்ரீ மந்திர ராஜபத ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இது போல ஆன்மீக கதைகளையும் ஸ்லோகங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள், மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.